ஏய், என்னடா நீ, உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்குதா? வீட்டை போய் அக்கா பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொல்ற?
அப்படி போடு, அதுதான் கரெக்ட். இவன் வீடு அக்கா பேர்ல இருக்கிறதா எனக்கு சேஃப்டி.
யோ, என்னையா வளர்ற?
நான் ஒன்னும் வளரல. கல்யாணமாகி மூணு மாசம் ஆகல. இந்த சின்ன விஷயத்துக்கு கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா இவன் பொண்டாட்டி. போனதும் இல்லாம இவங்க அக்காவை மன்னிப்பு கேட்க சொல்லி டிமாண்ட் பண்றான். நாளைக்கே வீட்டுல இருந்து உட்கார்ந்துகிட்டு இது என் புருஷன் சொத்து, நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு இவனோட அக்காவையும் மாமாவையும் விரட்ட மாட்டான்னு என்னையா நிச்சயம்?
யோ மீச, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதய்யா.
அது மட்டுமா செய்வா? வீட்டை அவ பேருக்கு எழுதி வைக்க சொல்லி கேட்டாலும் கேட்பா. பொறுத்திருந்து பார்.
சீ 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 அப்படிலாம் சொல்லாதீங்க. என் பொண்டாட்டி அப்படிப்பட்ட பொண்ணு.